Nee Naan Kaadhal சீரியல்ல இந்த வார எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ப்ரோமோவை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்ப நம்ம abi நேரா போயிட்டு அவங்க அத்தை கிட்ட இந்த முரளி தனக்கு ஞாபக மறதி வந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு எனக்கு சந்தேகமா இருக்கு, அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவன் நரி மாதிரி யோசிச்சா நம்ம ஓநாய் மாதிரி அவனை அடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானை போட்டு வேணும்னே நம்ம முரளி பைக் ஓட்டிக்கிட்டு வரும்பொழுது முரளி மேல போயிட்டு ஸ்கூட்டரை விட்டு நம்ம abi மோதுறாங்க. அதுக்கப்புறம் அடிபட்ட நம்ம முரளிய ஆஸ்பத்திரியில கொண்டு போயிட்டு நம்ம அபியே சேர்த்து டாக்டரை விட்டு செக் பண்ண வைக்கிறாங்க. அப்ப எப்படியாச்சும் முரளிக்கு ஞாபகம் மறதியா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக டாக்டர் கிட்ட உதவி கேட்கறாங்க நம்ம abi. டாக்டரும் வந்து பாத்தீங்கன்னா உதவுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முரளி கிட்ட ட்ரீட்மெண்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து ராகவும் அஞ்சலியும் இந்த மாதிரி அடிபட்டுருச்சே வீட்டுக்காரருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பதறிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. ஆனா நாமெல்லாம் நினைக்கிற மாதிரி முரளி வந்து பயங்கரமா ஸ்மார்ட்டா வந்து எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி டாக்டர் கிட்ட ரியாக்ட் பண்ண போறாரு. சோ அதுதான் நடக்க போகுது. வெயிட் பண்ணி பாருங்க. அவ்வளவு சீக்கிரம் நம்ம முரளியாவது மாற்றுறதாவது.